அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய கவாத்து, மாமரங்களில் பண்ண வேண்டிய கவாத்து. இந்த மாதம், அதாவது செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ளே என்ன எப்போ பண்ண எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, இப்போ செப்டம்பர் பதினஞ்சுனா அக்டோபர் பதினஞ்சு, நவம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பதினஞ்சு, தொண்ணூறு நாளை அடிப்படையாக வச்சு, அல்லது குறைந்தபட்சம் எழுபத்தைந்து நாள் அடிப்படையாக வச்சு. நமக்கு எப்படி நவம்பர் மாதத்துலேருந்து மழை இருக்கும், சரிங்களா? பதினைந்தாம் நவம்பர் பதினைந்துலேருந்து டிசம்பர் பதினைந்து வரலும் மழை இருக்கும். அதற்கப்புறம் தான் நமக்கு மாமரம் பூக்கும், அந்த செயல்பாடு நடக்கும். அப்போ நம்ம யாரும் கவாத்து பண்ணணும்னு முடிவு பண்ணோம்னா, ஏன்னா நிறைய பேர் போன ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டீங்க, அவங்க இந்த பதிவு பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல, என்கிட்ட இருக்க நம்பர் வச்சு நான் உங்களை கூப்பிட்டு நான் திருப்பி ஞாபகப்படுத்துகிறேங்க. இந்த மாதம் பண்ணணும். கவாத்து பண்ண தெரிஞ்சால் நீங்கள் பண்ணிவிடுங்க, உங்கள் பகுதியில் இருக்க ஆளுகளை வச்சு பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா தருமபுரியில் இருக்க ஒரு சில ஆட்களை நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேனுங்க, பேசிக்கங்க, அவங்கள வர சொல்லி கவாத்து பண்ணிவிடுங்க. இப்போ பண்ணிங்கன்னா இந்த மூன்று மாதத்தில் இலை வளர்ந்து முத்தி நமக்கு காய்க்கு ரெடி ஆகிடும். ரொம்பவும் நாள் தள்ளினீங்கன்னா பூ வர்றதில் சிரமமாயிடும். இந்த கவனம் மட்டும் வைங்க. இந்த கவாத்து பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆளுகளை கூப்பிட்றப்பே நம்ம பாதுகாப்பு திரவங்களையும் முடிவு பண்ணி வாங்கிடணும். உதாரணத்துக்கு சூடோமோனஸ் மெட்டாரைசியம், இது மாதிரி திரவங்களை வாங்கிடணும். பெரிய மரமாக இருந்ததுன்னா துணியில் நனைச்சி, இப்போ உதாரணத்துக்குங்க பத்து லிட்டருக்கு நூறு நூறு மில்லி கலந்து அந்த திரவத்தை ஒரு துணியில் நனைச்சி இந்த இடத்த இப்படி தடவி விட்டுறணும். இப்படி பண்ணலாம். அல்லது அங்கங்கே வெட்டி இருக்கோம் அப்படின்னா ஸ்ப்ரேயரில் பத்து லிட்டருக்கு நூறு நூறு மில்லின்னு கலந்து பயிர்கள் மேலே தெளித்து விட்டுறலாம், ஸ்ப்ரே பண்ணிடலாம். இலைகள் மேலே தெளிச்சிட்டோம்னாலே சரியாக வந்துடும். இது பண்ணணுங்க. எங்கே பண்ணலையோ அங்கே பண்ணணும். ஒரு உத்தேசமாக சொல்கிறேன். இப்போ க இப்போ மரத்தோட நுனி இலைகள் இப்படி இருக்குன்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், அந்த கிளை இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் கவாத்து பண்ண வேண்டியது எந்த எது? இந்த ரெண்டும் நாளையும் தூக்கிடணும். இது தூக்கிட்டிங்கன்னா இந்த இடைவெளி இருக்கும், இந்த இந்த கிளைகளுக்கான இடைவெளி இருக்கும். இதில் கா வெ வெப்பம் வரும், வெளிச்சம் வரும், வெப்பம் வரும். இந்த ரெண்டை தூக்கிடணும். ரெண்டு ரெண்டு கிளைகளே இப்படி நிற்கிது அப்படின்னா ஒரு கிளை இருக்கணும், ஒரு கிளை எடுத்தணும். எந்த கிளையை எடுக்கணும்? போன வருஷம் எதில் காய் வந்துச்சோ அதை எடுத்தரணும். அது எப்படி தெரியும்? அந்த நுனி பார்த்தீங்கன்னா அப்படி சூம்பி வந்து அப்படியே காஞ்சி நிற்கும். அந்த மாதிரி சூம்பலாக இருக்கிறத அந்த மாதிரி இதில் எடுத்துடலாம்.
ஒரு அமைப்பு இருக்கணும். மாமரத்தோட அமைப்பு நல்லா வட்டமாக அப்படி உருண்டையாக இருக்கிற மாதிரி வச்சிடணும். வெயில் அடித்தா எல்லா பக்கமும் வெயில் வரணும், காற்று வரணும். அப்படி ஒரு அமைப்பில் நம்ம வெட்டணும். செப்டம்பர் பதினைந்துக்குள்ளே நீங்கள் கவாத்து பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. மரங்களுக்கு வேணுங்கிற சத்துக்களை கீழே நல்லா வைக்கணுங்க. மாமரத்தை பொறுத்தளவில் எது எது வைக்க முடியுமோ என்னெல்லாம் வைக்கலாம். பொதுவாக ராக் பாஸ்பேட் வைக்கணும் மணிச்சத்துக்காக. சாம்பல் இருந்தால் ஒரு மரத்துக்கு, அதாவது மரத்தோட கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கம் குழி எடுக்கணும். எங்கே எடுக்கணும்? மரத்தோட தலை எங்கே இருக்கோ, எங்கே முடியுதோ முடியறதுக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி நாலு குழி எடுக்கிறோம். முடிஞ்ச அந்த நாலுக்கு நடுவில் நாலு அப்படிங்கிற மாதிரி எட்டு குழி கூட எடுக்கலாம். எடுத்து மண்ணை சொரணும். நாலு மண்வெட்டி போட்ட அளவுக்கு எடுத்துட்டு ஒன்று ஒன்றுலையும் பத்து பத்து கிலோ மக்குன தொழு உரம் வைக்கலாம், ரெண்டு கிலோ சாம்பல் வைக்கலாம், ஒரு அரை அரை கிலோ வேப்ப புண்ணாக்கு வைக்கலாம். அதுக்கு அதை மூடி அந்த இடத்துல தண்ணி கொடுக்கணும். இல்லைங்க அதுவாக வருங்க அப்படின்னா வர்றதை ஏற்றுக்கணும். என்ன விளைச்சல் வருதோ அதை ஏற்றுக்கணும். நம்ம நல்லா கொடுத்தோம்னா நல்ல விளைச்சல் வரும். எந்த பயிரும் மண்ணில் இருக்க சத்தை எடுத்து தான் வளரும். ஒவ்வொரு தடவையும் வளரும்போது காய்கள் கொடுக்குதுன்னா சத்து குறைய குறைய நம்ம கொடுக்கலன்னா காய்கள் சரிப்பட்டு வராது. கொஞ்சம் தயவுசெய்து முறைப்படுத்தி வளங்க, நிச்சய லாபம் தரும். இந்த வருடம் கண்டிப்பாக மா மாம் மா வந்து நல்ல விளைச்சல் தர்ற மாதிரியும் லாபம் தர்ற மாதிரியும் உள்ள வருடமாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே இப்போ தயார் பண்ணி செய்யுங்க, சரிங்களா? இது குறித்த சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கங்க, நான் சொல்கிறேன், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.